இந்தியா பாகிஸ்தான் போர் உச்சகட்டத்தை அடைந்திருக்கிறது. நாளை போர் ஒத்திகை சென்னையில் 4 இடங்களில் போர் ஒத்திகை செய்யப்படுகிறது. போர் ஒத்திகைனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 4 இடம். ஒன்று சென்னை விமான நிலையம், என்ன ஒன்று கல்பாக்கம் அணுமின் நிலையம், அடுத்தது மணலியில் பெட்ரோலியம் நிலையம், பெட்ரோலியம் உருவாக்குற இடம், அடுத்தது 4வது இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆவடியில் அணு ஆயுதம் உற்பத்தி செய்யக்கூடிய இடம். இந்த 4 இடங்களிலும் போர் ஒத்திகை நாளைக்கு நடைபெறும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி 1971 இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் வருவதற்கு முன்பு இதே போல் ஒரு ஒத்திகை நடந்தது. அந்த இப்போ ஒத்திகை முடிஞ்ச உடனே போரும் ஆரம்பிக்கப்பட்டது. அப்படின்னா இப்போ போர் ஆரம்பித்து விடுமா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும்? இதுவரை பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் எத்தனை தடவை போர் நடந்திருக்குன்னா, 1965 ஒரு போர் நடந்திருக்கு. அப்போ லால் பகதூர் சாஸ்திரி தான் நமக்கு பிரதமர். மிகப்பெரிய வெற்றி. அவருடைய உயரமே பார்த்திங்கன்னா 5 அடிக்கும் கீழே. இவர் போய் பிரதமர், இவர் தலைமையில் இராணுவம் இருக்குது, இவர் ஜெயிப்பாரான்னுலாம் சொன்னாங்க. ஆனால் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது இந்தியா. அதுக்கப்புறம் 1971 இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும்போது மிகப்பெரிய போர் இந்தியா பாகிஸ்தான், பாகிஸ்தான் மண்ணை கவியது. அதில் தான் பங்களாதேஷ் பாகிஸ்தான் இதுவும் இரண்டாக பிரித்தாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரம் அப்படின்னா இப்போ பேசப்பட்டது. காரணம், பாகிஸ்தானை ரெண்டாக்கி பிளவுபடுத்தி அவர்களை பலவீனப்படுத்தினார் இந்திரா காந்தி. அதுக்கப்புறம் 1999 கார்கில் வார்னு வந்தது. அதுலேயும் நமக்கே வெற்றி கிடைத்தது. ஆக இதுவரை நடந்த அத்தனை போர்களிலும் இந்தியா தான் வெற்றி அடைஞ்சிருக்கு. ஆனால் அப்போ நடந்த போர் வேறு, இப்போ ஒரு வேளை போர் வந்தால் இப்போ நடக்க போகிற போர் வேறு. காரணம், இப்போ பாகிஸ்தான்கிட்டையும் அணு ஆயுதங்கள் அதிகமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான அணு ஆயுதங்களை பாகிஸ்தான் வச்சிருக்கு அப்படின்னு ஒரு செய்தி சொல்லுது. நம்மகிட்ட அதை விட அணு ஆயுதங்கள் அதிகமாக இருந்தாலும் ஒருவேளை பாகிஸ்தானுக்கும் நமக்கும் போர்னு வந்துட்டால் இந்த அணு ஆயுதங்கள் உபயோகப்படுத்தப்பட்டால், ஏன்னா பாகிஸ்தான் எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வீக் சைடு, அவங்க பலவீனமான ஒரு சைடு. நம்ம இராணுவம், நம்ம நேவி, கடற்படை, விமானப்படை, தரைப்படை, இது எல்லாத்தையும் அவங்களோட ஒப்பிட்டிங்கன்னா நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தரைப்படையில் இராணுவத்தில் நம்ம 4வது இடத்துல இருக்கோம், அவங்க 12வது இடத்துல இருக்காங்க. அதனால் நம்ம வந்து நம்ம கூட அவங்க மோதுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒருவேளை போர்னு வந்துட்டால் நம்மளை சமாளிக்க முடியலைன்னா அவன் பாட்டுக்கு அணுகுண்டை கொண்டாந்து எல்லா முக்கியமான நகரங்கள்லையும் போட்டுருவாங்க. அதனால தான் அப்படி வந்தாங்கன்னா மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ் அதுதான் வந்து அவங்களுடைய இதுவாக இருக்கும். அவங்களுடைய குறி metropolitan city Delhi, Bombay, Calcutta, Bangalore, Chennai, இது 5 தான் முதல்ல அடிப்பாங்க. இந்த 5 அடிக்கிறாங்கன்னா எதை அடிப்பாங்க? முக்கியமானது அணுமின் நிலையம் இருந்தால் அங்கே அடிப்பாங்க. மக்கள் வாழும் பகுதியில் போட மாட்டான். அணுமின் நிலையம் இருந்தால் அங்கே அடிப்பான். கல்பாக்கம் அங்கே அடிப்பாங்க. அடுத்தது மணலி பெட்ரோலிய சுத்திகரிப்பு அங்கே அடிப்பாங்க. ஆவடியில் வந்து ஆயுத உற்பத்தி சாலை அங்கே அடிப்பாங்க. விமான நிலையத்தை தகர்ப்பாங்க. அதனால தான் இந்த 4 இடமும் நாளைக்கு வந்து குறிவைக்கலாம். அணுகுண்டை வீசினாங்கன்னா 5 கோடியிலிருந்து 12 கோடி மக்கள் வந்து சாவாங்க நகர்ப்புறங்களில் இருப்பவர்கள். அதனால் வந்து எல்லோரும் என்ன பயப்படுறாங்கன்னா, பாகிஸ்தானுக்கு ஜெயிப்பதற்கு வாய்ப்பில்லை. ஒருவேளை விரக்தியின் உச்சிக்கு போயிட்டாங்கன்னா இந்தியாவை அழிக்கணும்னு கையில் இருக்கிற அணுகுண்டையெல்லாம் போட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிறது தான். ஆனால் இந்தியாவில் வந்து பாகிஸ்தான் அணுகுண்டை ஏவுகணை மூலம் அனுப்பினால் அந்த ஏவுகணையை வழியிலேயே மறைத்து வழிமறைத்து அழிக்கக்கூடிய சக்தி இந்தியாவில் வந்து இருக்குது. இருந்தாலும் ஒரு ஆபத்தான சூழ்நிலை வந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் எல்லோரும் போர் செய்து பாகிஸ்தானுக்கு எதிராக, இது தீவிரவாதத்தை ஒடுக்குவதற்காக பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம எல்லா விஷயத்தையும் செய்யணும் அப்படின்னு ஒரு குரல் இருந்தாலுமே அழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்திய பொருளாதாரம் ரொம்ப வருஷம் ஆகும் அதுக்கப்புறம் மேலே வர்றதுக்கு, மக்களும் ரொம்ப அழிவாங்க. அப்படிங்கிறதுனால தான் உலக நாடுகளே பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா 2 பக்கமாக அணு ஆயுதங்கள் இருக்குது, 2 நாடுகள்கிட்டையும் மோதுனா என்ன ஆகும்? ரெண்டாவது உலகப் போரில் அமெரிக்கா ஜப்பானில் இருக்கக்கூடிய ஹிரோஷிமா நாகசாகியில் போட்ட அணுகுண்டுக்கு அப்புறம்தான் எல்லோருக்கும் தெரிஞ்சது அணுகுண்டுனா எவ்வளோ மோசமானதுன்னு. ஆனால் அது அப்போ 1940களில் போட்டது. அந்த இது வந்து 45 அந்த இதில் போட்டாங்க. அந்த டைமில் போட்ட அணுகுண்டை விட பல மடங்கு அணுகுண்டு, சக்தி வாய்ந்த அணுகுண்டு 2 நாடுகள்கிட்டையும் இருக்குது. அதனால தான் எல்லாம் பயத்தோடு இருக்காங்க. இது இப்போ இந்த போர் ஒத்திகை ஏன் பார்க்குறாங்க அப்படின்னா, இந்தியா போய் அடிக்க போகிறாங்களா அவங்கள அப்படின்னா, இந்தியா முதலில் தாக்க மாட்டாங்க. அது வந்து உறுதியான ஒரு விஷயம். ஏன் தாக்க மாட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலக நாடுகளெல்லாம் கேட்டுக்கொள்வது இவங்களை என்ன சொல்கிறாங்கன்னா, உலக நாடுகள் எல்லாம் நீங்கள் முதல்ல தாக்காதீங்க அப்படிங்கிறது தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அதனால் இவங்க முதல்ல போய் தாக்க மாட்டாங்க. ஆனால் இந்தியா எடுக்கும் சில நடவடிக்கைகளில் பாகிஸ்தான் விரக்தியாக இருக்குது. பார்த்திங்கன்னா பாகிஸ்தானியர்களுக்கு இந்தியாவுக்கு வருவதற்கு விசா கிடையாது. இந்தியாவில் இருக்கும் அத்தனை பாகிஸ்தானியர்களும் வெளியில் போகணும். வான்வெளியை வந்து இந்தியாவுடைய வான்வெளியை வந்து அவங்க உபயோகிக்கக்கூடாது. ஏற்றுமதி இறக்குமதியிலெல்லாம் வந்து நிறைய கட்டுப்பாடுகள். இது எல்லாத்தையோட உச்சகட்டத்து இது என்னென்னா, காஷ்மீரிலிருந்து 2 அணைகள் மூலமாக பாகிஸ்தானுக்கு செல்லும் தண்ணீரை இந்தியா நிறுத்திவிட்டது. இதுதான் மோசமானது. அவங்க பயப்படுறது என்னென்னா, பஞ்சம் வந்துடும், தண்ணி பஞ்சம், விவசாயம் போயிடும். அதுக்கப்புறம் இப்போ சிந்து நதிக்கு இடையில 6 அணைகளை கட்ட, குறுக்கு அணைகளை கட்டுறதுக்கு இந்தியா ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் அவங்கள மிக அதிகமாக கோபப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதனால் அந்த கோபத்தின் உச்சியில் அவர்கள் முன்னாடி தாக்கலாங்கிறதுக்காகத்தான் இந்தியா அந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் எல்லாம் எப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உலக நாடுகளை பொறுத்தவரை இன்னைக்கு ரஷ்ய அதிபர் புட்டின் என்ன சொல்லிட்டாரு, எங்கள் சப்போர்ட் எப்போவும் இந்தியாவுக்கு தான், ஒரே அடி சொல்லிட்டார். தீவிரவாதத்தை எதிர்க்கிறாங்க இந்தியாவுக்கு தான். 2 நாட்களுக்கு முன்பாக ட்ரம்ப்புக்கு தான் பயந்துக்கிட்டே இருந்தாங்க. ட்ரம்ப் சொல்லிட்டார், இந்தியா முதலில் தாக்காத பட்சத்தில், அதுதான் அவர் போடுறார். ஏன்னா இவர் வந்து ட்ரம்ப்பு அமெரிக்க அதிபர், அவர் செய்கிற சில விஷயம் கோமாளித்தனமாக இருக்கும். ஆனால் சில விஷயங்கள்ல ரொம்ப கரெக்டாக பார்ப்பார். என்னென்னா, போரையே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார் அவர். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் போர் நடந்தது, இவர் ஆட்சிக்கு வந்தோன்னா முதல்ல நிறுத்தினார் அதை. இப்போ உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் நடக்குது. மற்ற ஜனாதிபதியாக இருந்தால் உக்ரைனுக்கு போய் ஆயுத ஹெல்ப் பண்ணுவான். தன்னிடம் இருக்கிற அமெரிக்கா தன்னிடம் இருக்கிற ஆயுதத்தெல்லாம் விற்கிறதுக்கு தான் சான்ஸ்னு பண்ணுவாங்க. ஆனால் ட்ரம்ப் அப்படி செய்யலை. கூப்பிட்டு இவங்ககிட்ட சொல்லிட்டார், உக்ரைன்கிட்ட உனக்கு சப்போர்ட்லாம் பண்ண முடியாது, போரை நிறுத்துன்ட்டார். ஸோ போருக்கு எதிரானவர் ட்ரம்ப். அவர் சொல்லிட்டார், இந்தியா முதலில் தாக்காத பட்சத்தில் எங்கள் ஆதரவு இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் தான், ஏனென்றால் இந்தியர்கள் மீது எனக்கு தனி பாசம் உண்டுன்ட்டார். இன்றைக்கி அவங்க சபாநாயகர்னு சொல்லிட்டார், பார்லிமெண்ட் சபாநாயகர், இந்தியாவுக்கு தான் எங்கள் ஆதரவு அப்படின்னு. அதனால் இந்தியா முதலில் தாக்குதலை தொடுக்க மாட்டார்.